ஒரு காலத்தில் சினிமா என்றாலே திரையரங்குக்கு சென்று பார்க்க வேண்டும் என்ற எண்ணமும் நிலையும் தான் மக்களிடம் இருந்தது. ஆனால் கொரோனா பெருந்தொற்று வந்து ஒட்டுமொத்த உலகத்தையும் வீட்டுக்குள்ளேயே சிறைப்பிடித்து வைத்த சமயத்தில் ஓடிடியின் தாக்கம் அபரிதமான வளர்ச்சியடைந்தது. உலக நாடுகளில் அதிகம் இருந்த அந்த தாக்கம் இந்தியாவிலும் அந்த காலகட்டத்தில் அபரிதமான வளர்ச்சியை கண்டது. இதன் காரணமாக நெட்ஃபிளிக்ஸ், அமேசான், ஹாட்ஸ்டார் போன்ற ஓடிடி தளங்கள் இன்றியமையாத ஒன்றாக மாறிவிட்டது. ஓடிடியின் தாக்கம் அதிகரித்ததற்கு கொரோனா காலம் ஒரு காரணம்தான் என்றாலும் இன்னொரு காரணமும் இருக்கிறது. அதாவது திரையரங்குகளுக்கு சென்று குடும்பத்தோடு ஒரு படத்தை பார்க்க வேண்டும் என்றால் பார்க்கிங், இடைவேளை, துரித உணவுகள், பயண செலவு, திரைப்படத்துக்கான டிக்கெட் செலவும் குறைந்தபட்சம் 1000 ரூபாயாவது வேண்டும் என்கிற நிலைதான் இருக்கிறது. ஆனால் ஓடிடியில் அதே 1000 ரூபாய்க்கு சந்தா கட்டிவிட்டால் கிட்டத்தட்ட 6 மாதங்களாவது மேற்கூறிய செலவுகளை கட்டுப்படுத்தி படங்களோ வெப்சீரிஸ்களோ பார்க்கலாம். தமிழை பொறுத்தவரை நேரடியாக ஓடிடியில் முதன் முதலாக படத்தை இறக்கிய ஹீரோக்கள் என்றால் அது சூர்யாவும் விக்ரமும் தான். சூர்யா நடித்த ஜெய்பீம், சூரரை போற்று ஆகிய படங்களும் விக்ரம் நடித்த மகான் படமும் நேரடியாக ஓடிடியில் ரிலீஸ் ஆனது. அந்த படங்களும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. அதனையடுத்து இயக்குநர்களும் ஓடிடிக்காக வெப்சீரிஸ்கள் இயக்குவதையும் வாடிக்கையாக கொண்டிருக்க ஆரம்பித்திருக்கின்றனர். இந்நிலையில் ஒவ்வொரு வாரமும் ஓடிடியில் பல புதிய படங்கள் ரிலீஸ் செய்யப்பட்டு ரசிகர்களை கவர்ந்து வருகிறது. இதனால் பிரபலமான பல ஓடிடி தளங்களை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துள்ளனர். குடும்பத்துடன் ஓடிடி தளங்களில் வெளியாகும் படங்களை பார்ப்பதில் ரசிகர்கள் தொடர்ந்து ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் இந்த வாரம் ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆகும் படங்கள் குறித்தான லிஸ்டை இந்த பதிவில் பார்க்கலாம். மலையாளத்தில் ஜோஜு ஜார்ஜ் இயக்கி நடித்து அண்மையில் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆனது பனி. ஆக்ஷன் த்ரில்லர் படமாக வெளியாகி கலவையான விமர்சனங்களை பெற்றது. இந்நிலையில் பனி படம் இந்த வாரம் சோனி லைவ் ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆகியுள்ளது. மலையாளம், தமிழ், கன்னடம், ஹிந்தி, தெலுங்கு ஆகிய மொழிகளில் இப்படம் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மிர்ச்சி சிவா நடிப்பில் சமீபத்தில் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆன படம் சூது கவ்வும் 2. விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்ற இப்படத்தின் இரண்டாம் பாகம் மிர்ச்சி சிவா நடிப்பில் ரிலீஸ் ஆனது. இப்படம் ஏகப்பட்ட நெகட்டிவ் விமர்சனங்களை குவித்தது. இந்நிலையில் சூது கவ்வும் 2 இந்த வாரம் ஆஹா ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆகிறது. தமிழில் வெளியான ஃபேமிலி படமும் ஆஹா ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆகிறது. இப்படம் பாசிட்டிவ் விமர்சனங்களை பெற்றது. அதேபோல் பரத்தின் once upon a time in Madras படமும் ஆஹா ஓடிடியில் வெளியானது. முன்னாள் ரவுடியான ராஜாவின் காதல் மனைவி சிறுநீரக பிரச்சனை காரணமாக உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். அவரை காப்பாற்ற ரூபாய் 15 லட்சம் தேவைப்படுகிறது. தூய்மை பணியாளரான சாவித்ரி திருநங்கை ஆகிவிட்ட தனது மகனின் மருத்துவ படிப்புக்கு வாங்கிய கடனுக்காக பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார். திருமணமாகி கணவன் வீட்டுக்கு வரும் அஞ்சலி நாயருக்கு அங்கு அதிர்ச்சி காத்திருக்கிறது.
சாதி வெறியரான நாதன் தன் மகள் அனிதா வேறு சாதி சேர்ந்தவரை திருமணம் செய்வதை அறிந்து தடுக்க நினைக்கிறார். இவர்களின் சிக்கல்கள் எப்படி தீர்க்கின்றன, இவர்கள் நினைக்கும் விஷயம் என்ன என்பதுதான் இந்த ஹைப்பர் லிங்க் படத்தின் கதை. திரைக்கதையிலும் மேக்கிங்கிலும் இன்னும் மெனக்கெட்டிருந்தால் சிறந்த த்ரில்லராக இருக்கும் இந்த Once Upon a Time in Madras. மேலும் மலையாளத்தில் திலீப் போத்தன், அனுராக் காஷ்யப் உள்ளிட்டோர் நடிப்பில் சமீபத்தில் வெளியான ரைபிள் கிளப் நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் தற்போது வெளியாகியுள்ளது. பிரேமலு வெற்றியை தொடர்ந்து நசீன் கிரிஷ் ஏடி காம்போவில் ஐம் காதலன் தனது முன்னாள் காதலியை காதலை பழிவாங்குவதை போன்று கலகலப்பான கதையாக வெளியானது இப்படம். கலவையான விமர்சனங்களை பெற்று ஐம் காதலன் படம் ஜனவரி 17ஆம் தேதி மனோரமா மேக்ஸ் OTT தளத்தில் வெளியாகியிருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.